அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு ஒரு வீடியோவாக தெளிவாக சொல்கிறேன். எப்படி நான் இது வரைக்கும் வந்து அளவெல்லாம் எடுத்து எழுதி வச்சுட்டு அதோட கட்டிங் வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன். இப்போது தெளிவாக நான் எப்படி அளவு எடுக்கிறேங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு உயரம் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு உயரம் வந்து 14 இன்ச்சு வருது. கீழே அரை இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு. கீழே வந்து நம்ம லைனிங் துணிங்கிறதுனால கீழே அரை இன்ச்சு வந்து கிளாத்தில் மடித்து அடி உள்ளே திருப்பிக்கலாம். அப்போ அவங்களுக்கு ரெடி அளவு வந்து 14 இன்ச்சு ப்ளஸ்ஸு ஷோல்ட்ரு கிட்ட ஒரு அரை இன்ச்சு. இங்கே கீழே நம்மளுக்கு சிங்கிள் துணியாக இருந்தால் 1.5 இன்ச்சு விடணும். இது வந்து லைனிங்குங்கிறதுனால நம்ம அரை இன்ச்சு போதும். நான் எப்போவுமே கிளாத் கொடுத்து தான் அடிச்சுக்குவேன் தைக்கியில். உயரம் ப்ளவுஸோட உயரம் வந்து 14 இன்ச்சு எடுத்தாச்சு. இது வந்து உயரம், உடம்பு சுற்றளவு. இப்போ 14 இன்ச்சு அவங்களுக்கு வந்து உடம்பு சுற்றளவு இப்படி எடுத்துருக்குது. இதில் வந்து கீழே அரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சு தையலுக்கு விட்டாச்சு. இப்போ 14 ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு. இனி அவங்களுக்கு உடம்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். உடம்பு சுற்றளவு வந்து 21 இன்ச்சு வருது. அவங்களுக்கு உடம்பு சுற்றளவு 21 இன்ச்சு. 21 இன்ச்சுன்னா அவங்களுக்கு மொத்தமாக வந்து 42 இன்ச்சு அளவு ப்ளவுஸு. இப்போ நம்ம ஒரு பகுதிக்கு 21 இன்ச்சு உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ்ஸு தையலுக்கு 1.5 இன்ச்சு, தையலுக்கு 1.5 இன்ச்சு. இப்போ பின்கழுத்து இறக்கம். இப்போ நம்ம ஏற்கனவே இங்கே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு தையல் கொடுக்கணும். பின்கழுத்து இறக்கம் எடுத்துக்கலாம். 6 இன்ச்சு வருது உங்களுக்கு பின்கழுத்து இறக்கம் 6 இன்ச்சு. பின்கழுத்து இறக்கம் 6 இன்ச்சு. இனி எல்லாம் முன்னாடி எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வேஸ்ட் ரவுண்ட் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வேஸ்ட் ரவுண்டு வந்து 33.5 இன்ச்சு வருது. இங்கே நாம் வீப்பட்டி நம்ம வந்து இது சேர்த்த தேவையில்லை. 33.5 இன்ச்சு அவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு.
இடுப்பு சுற்றளவு 33.5 இன்ச்சு. அதை தான் நம்ம நாலாக டிவைட் பண்ணிக்கணும், நம்மளுக்கு எவ்வளோ வருதுங்கிறது. இனி முன்பக்க அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இப்படி ப்ளவுஸ் எல்லாம் போட்டு அளவெல்லாம் எடுத்து எழுதி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் நான் வெட்டுறது தான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படிங்கிறது. இந்த தடவை நான் எப்படி அளவு எடுக்கிறேங்கிறது மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்கழுத்து எப்படி எடுப்பேன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்படி நம்ம துணியை கரெக்டாக இப்படி வச்சுக்கிறோம். துணியை இப்படி கரெக்டாக வச்சு உள்கழுத்தோட அளவு எடுக்கிறது அப்படின்னா இப்படி நான் டேப்பு இங்கே வச்சுக்குவேன். இங்கே வந்து அரை இன்ச்சு வந்து நாம் ஏற்கனவே இங்கே 1/4 இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு இங்கே விடணும். இங்கே நம்ம இந்த பீஸ் வச்சு அடிக்கிறோமா, அது 1/4 இன்ச்சு விட்டுக்கிறோம். இப்படி இதில் வந்து இப்படி வச்சு கரெக்டாக இந்த ஒரு பகுதியோட அளவு மட்டும் இப்படி வச்சோம்னா நம்மளுக்கு பாருங்கள் கரெக்டாக 2.75 வருது. 2.75னா இவங்க தைச்ச அளவு தான் 2.75. இப்போ நாம் இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு நம்ம தையல் கூடையில் இவங்களோட உள்கழுத்து அளவு வந்து 2.5 இன்ச்சு. இப்போ நாம் இப்படி அளவு எடுத்தோம்னா கரெக்டாக இப்படி ஸ்கேலை வச்சு இப்படி டேப் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சிட்டோம்னா இங்கே வந்து 1/4 இன்ச்சு நம்ம தைக்கிற குற்றமா, அது போக நம்மளுக்கு 2.75 இன்ச்சு இருக்குது. இங்கே நம்ம 1/4 இன்ச்சு தைக்கிற கூட்டுறதுனால நம்மளுக்கு ரெடி அளவு 2.5 இன்ச்சு. உள்கழுத்து இவங்களுக்கு உள்கழுத்து 2.5 இன்ச்சு. நாம் தைச்சு திருப்பி வரையில் 3 இன்ச்சு கணக்காக வந்துடும். நாம் வந்து இங்கே 1/4 இன்ச்சு மறுபடியும் வந்து விட்டுறோம். நம்ம தைக்கில அது மறுபடியும் உள்ளே மடங்கி போகுதா. இப்போ நான் இவங்களுக்கு இருக்கிற அளவு வந்து 2.75 ரெடி அளவு இருக்குது. ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு இருக்குது. ஷோல்டர் 3 இன்ச்சு ப்ளஸ் அது கூட நாம் வந்து இந்த இடத்துல நம்ம தையலுக்கு இங்கே அரைஞ்சு விடணும். இங்கேருந்து இது வரைக்கும் தையலுக்கு இருக்குங்களா, இங்கே 1/4 இன்ச்சு, அப்போது ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்கு. இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு. அதனால தான் ஷோல்டர் ரெடி அளவு 3 இன்ச்சு, தையல் கூடுறது மொத்தமாக 3/4 இன்ச்சு. இனி ஆம்கோல் அளவு எடுத்துக்கலாம். ஆம்கோல் அளவு பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சு வரையில் 6 இன்ச்சு உங்களுக்கு ஆம்கோல். ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு. இனி ஆம்கோல் ரவுண்டு பார்த்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு 8.5 இன்ச்சு வருது ஆம்கோல் ரவுண்டு. ஆம்கோல் ரவுண்டு 8.5 இன்ச்சு. இப்போது முன்கழுத்து இறக்கம் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். முன்கழுத்து இறக்கம் அவங்களுக்கு கரெக்டாக 6 இன்ச்சு வருது. இங்கே அடித்து திருப்பியில் கொஞ்சம் கீழே இப்படி இறங்கி வந்துரு. 6 இன்ச்சு அவங்களுக்கு முன்கழுத்து இறக்கம் 6 இன்ச்சு. முன்கழுத்து இறக்கம் 6. இப்போது கழுத்திலிருந்து பட்டி வரைக்கும் இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கணும். கழுத்திலிருந்து பட்டி வரைக்கும், கழுத்திலிருந்து பட்டி வரைக்கும் அவங்களுக்கு 4 இன்ச்சு வருது. கழுத்து டு பட்டி 4 இன்ச்சு. ப்ளஸ் இதிலிருந்து நாம் வந்து மேலே 1/4 இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, 1.25 இன்ச்சு தையல் கூடணும். அதனால் ப்ளஸ் 1.25 இன்ச்சு. இது எல்லாம் தெளிவாக எழுதிட்டோம்னா அவங்களுக்கு அளவு ப்ளவுஸே இல்லைனாலும் நாம் இதை பார்த்து அப்படியே நாம் வெட்டிக்கலாம். இப்போ கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் உயரம் பார்த்தோமா? இப்போ ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும், இந்த ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு கரெக்டாக 5.1 பாயிண்ட் வருது. அதுபோக மேலே அரைஞ்சு தையலுக்கு கீழே அரைஞ்சு தையல் கூடையில் 6.1 பாயிண்ட்டு. ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் 6.1. ஏற்கனவே அவங்களுக்கு 5.1 ரெடி அளவு இருந்தது. அது கூட ரெண்டு பக்கம் தையலுக்கு நாம் விட்றதுனால 6.1, இந்த பக்கம் அரைஞ்சு இந்த பக்கம் அரைஞ்சு. இப்போது நாம் இந்த அளவுக்கு எடுத்தாச்சு. இனி வந்து சென்டரோட டாட்டோட இறக்கம் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஷோல்டர்லேருந்து நாம் இங்கே அந்த பாயிண்ட் வரைக்கும் இது இப்படி கரெக்டாக இப்படி வச்சு இங்கே ஷோல்டரில் இப்படி டேப்பு வச்சு இங்கே பாயிண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். கரெக்டாக அவங்களுக்கு 10 இன்ச்சு வருது. இப்போது டாட்டோட இறக்கம் வந்து அவங்களுக்கு 10 இன்ச்சு. இப்போ டாட்டோட உயரம், இப்போ இதிலிருந்து இங்கே டாட்டோட இறக்கம் நாம் பாயிண்ட் வரைக்கும் தான் பார்த்துருக்குறோம். இப்போ இதிலிருந்து இதோட உயரம் எவ்வளோன்னு பார்த்துக்கணும். இதெல்லாம் அக்யூரேட்டாக எழுதுறதுக்கு காரணம் அளவு ப்ளவுஸே இல்லைனாலும் நாம் இப்படியே வச்சு இந்த அளவு பார்த்து அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், 2.75 அவங்களுக்கு டாட்டோட உயரம் 2.75. இப்போ இது கூட நாம் இங்கே கொஞ்சம் தையல் கூடுவோமா? 1/4 இன்ச்சு விடுறவைங்க கூடுவாங்க, அரை இன்ச்சு விடுறவைங்க கூடுவாங்க. இதுக்கு மேலே நம்ம தையல் கூடுறதை வச்சு நாம் 1/4 இன்ச்சா அரை இன்ச்சான்னு இது கூட கூட்டிக்கணும். இப்போ வந்து இவங்களுக்கு நான் 2.75, அது போக நான் அரை இன்ச்சு கணக்கு விடுறேன், 3.25 எழுதுகிறேன். டாட்டோட உயரம் வந்து 3.25. இப்போ சென்டர் பாயிண்ட்டுனா இப்போ இந்த பாயிண்டிலிருந்து இங்கே இது வரைக்கும் இங்கே கொக்கி பீஸ் அடிச்சிருக்கிறோமா, இங்கே இதிலிருந்து இந்த சென்ட்ரு பாயிண்ட்டோட அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கணும். இப்போ நம்மளுக்கு 4 இன்ச்சு வருது. நல்லா பார்த்துக்குங்க, 4 இன்ச்சு. அது போக இங்கே நம்ம தையலுக்கு 1/4 இன்ச்சா அரை இன்ச்சா நம்ம விடுறவங்கிறத பொறுத்து 1/4 இன்ச்சு எழுதுறோன்னா 1/4 இன்ச்சு எழுதிக்கலாம். இப்போது சென்ட்ரு பாயிண்ட்டோட அளவு, சென்டர் பாயிண்ட்டு 4 இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ்ஸு 1/4 இன்ச்சு. அந்த 1/4 இன்ச்சு எதுக்குன்னா இங்கே நம்ம முன்பக்கம் இங்கே கொஞ்சம் கிராஸ் இங்கே கழுத்துலேருந்து வெட்டையில் இப்படி வெட்டுவோமா, அதனால் அந்த 1/4 இன்ச்சு இங்கே. இப்போது நாம் முக்கியமான அளவுகளை எடுத்தாச்சு. இனி வந்து ஃபஸ்ட் இப்போ இந்த அளவு நம்மளுக்கு எப்படி தெரியணும், இதை முதல் கண்டுபிடிக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து 1 இன்ச்சு பிடிச்சிருப்பாங்க, 1.5 இன்ச்சு பிடிச்சிருப்பாங்க. இப்போ அது எப்படின்னா அதை பிடிச்சி என்ன பண்ணியிருப்பாங்க, இப்படி மடித்து வச்சுருப்பாங்க. நம்ம அளவு அதை எடுக்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இப்போ இது நாம் இந்த அளவு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். நாம் இங்கிருந்து இது வரைக்கும் எடுத்து டேப் அளவு ஃபஸ்ட்டு பஸ்ட் ரவுண்டுன்னு எடுத்துக்கணும். இப்போது பஸ்ட் அளவு வந்து இங்கே 4 வருது, இந்த பாயிண்ட் வரைக்கும் 4 வருதா? அப்படியே இங்கே ஸ்ட்ரைட்டாக இப்படி வச்சு இங்கே தையல் வரைக்கும் இப்படி வச்சோம்னா கரெக்டாக நம்மளுக்கு 10 இன்ச்சு வருது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஈஸியான வழி. அந்த அளவு எப்படி எடுக்கிறதுங்கிறக்கோசரம் தான் இந்த இது சொல்கிறேன். இப்போ 10 இன்ச்சு நம்ம இங்கெல்லாம் நம்ம தையலுக்கு ஒன்றும் விட தேவையில்லை, இப்படியே நம்ம அளவு எடுப்போம் ஃபஸ்ட்டு. இப்போ இதில் 10 இன்ச்சு அதில் வந்துருச்சா? அதே கீழே இடுப்பு சுற்றளவில் கரெக்டாக எவ்வளோ பிடிச்சிருக்குறாங்கன்னு பாருங்க, 7.5 இன்ச்சு பிடிச்சிருக்குறாங்க. இப்போ ஒரு பகுதியோட இது இங்கேயும் நான் முன்னாடி தையல் கூடலை, ஏன்னா நம்ம அங்கேயும் தையலுக்கு அளவு விடலை, அதனால் இதுலேயும் தையல் கூடலை. ரெடி அளவு 7.5 இன்ச்சு. இப்போ நம்மளுக்கு பஸ்ட் அளவு வந்து ஒரு பக்கம் 10 இன்ச்சு வந்துச்சா, 10ல் 7.5 கழிச்சோம்னா மிச்சம் 2.5 இன்ச்சு வரும். இந்த 2.5 இன்ச்சு தான் வந்து அவங்க இந்த அளவுக்கு குறிச்சிருப்பாங்க. இப்போ இவங்க வந்து துணி மடிச்சு அடிக்கல, அதனால் அளவு நாம் எடுத்துக்கலாம், இப்படியே எடுக்கலாம். இப்படி எடுக்கையில் நீங்கள் பாருங்க, கரெக்டாக 1.25 இன்ச்சு வருது. 1.25 இன்ச்சுங்கில அதை மடித்து வரையில் 2.5 இன்ச்சு தானே நாம் இப்படி மடிக்கிறது. இப்போ 2.5 இன்ச்சு. இப்போது நாம் இந்த அளவுலேருந்து இந்த அளவு கழிச்சோம்னா இங்கே எவ்வளோ டாட்டு பிடிச்சிருக்கிறாங்கங்கிறது தெளிவாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். 2.5 இன்ச்சு. ஏன்னா இங்கே வந்து இந்த துணி இப்படி அகலமாக வருது, இதை நாம் டக் பிடிச்சிட்டதுனால தான் நம்ம மிச்ச அளவு இங்கே இருக்குது. அதுதான் நம்மளோட இந்த அளவு. எப்போவுமே இந்த அளவு எடுக்கிறதுனா இந்த முறை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா வந்து நிறையா பேர் வந்து இப்படி மடித்து மடித்து அடிக்கிறதுனால நம்ம இந்த அளவு எடுக்க முடியாது. எப்போவுமே அது எத்தனை பிடிச்சிருக்கிறாங்கன்னு தெரியறதில்ல, அக்யூரேட்டாக வைக்கிறோம். ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வேணும் அப்படின்னா நாம் இந்த முறை தான் ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு 10 மைனஸ் 7.5, அப்போ அவங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு. நம்ம 2.5 வந்து 2.5 தானே மடக்கிறோம். 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு தானே இந்த பக்கம் ஒவ்வொரு பக்கம் வைப்போம். ஒருத்தருக்கு 1 இன்ச்சு வைப்போம். இந்த ப்ளவுஸ் படி வேணும்னா நீங்கள் இப்படி அளவு எடுத்துக்கோங்க. இப்போது இனி வந்து கையோட அளவு எடுத்துக்கலாம். கையோட அளவுக்கு ஃபஸ்ட்டு 7.5 இன்ச்சு வருது உங்களுக்கு. கையோட நீளம் 7.5 இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சு தையலுக்கு. இங்கேயும் ஒரு அரை இன்ச்சு வேணும், இங்கே கீழே அரை இன்ச்சு நம்மளுக்கு வேணும். அப்போது 7 இன்ச்சு 7 இன்ச்சு ப்ளஸ் அரை அரை 1 இன்ச்சு. கையோட உயரம் வந்து 7 இன்ச்சு ப்ளஸ்ஸு அரை ப்ளஸ் அரை. இப்போ கையோட அகலம் எடுத்துக்கலாம். கையோட அகலம் கரெக்டாக 7.7 இன்ச்சு தான் வருது, 7.1. கையோட அகலம் 7.1 ப்ளஸ் நம்ம எப்பவும் போல் தையலுக்கு 1.5 இன்ச்சு. சைடில் இங்கே தையலுக்கு வருங்களா, அது 1.5 இன்ச்சு. இப்போ கையோட கீழே சுற்றளவு எடுத்துக்கலாம். கை சுற்றளவு இவங்களுக்கு கரெக்டாக 6.5 இன்ச்சு வருது, 6.25 வருது. கை சுற்றளவு 6.25 வருது. இப்போ அடிக்கை உயரம், இந்த அடிக்கை உயரம் எதுக்கு அப்படின்னா, இந்த அடிக்கை உயரம் எடுத்தோம்னா தான் நம்ம இங்கே மேலேருந்து இந்த கேப்பு வரைகிறதுக்கு எவ்வளோங்கிறது தெரியும். நாம் ஒன்றா அடிக்கை உயரம் அளந்து எடுக்கணும், இல்லாட்டி இந்த கேப்போட அளவு எவ்வளோ, கையோட கேப்பு. இப்போ இந்த வளைவு இப்படி வருதுங்களா, நம்மளுக்கு அந்த வளைவோட உயரம் எவ்வளோங்கிறது தெரியணும். இப்போ நாம் வந்து இந்த அகலத்துலேயே இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இதிலிருந்து கூட நாம் இங்கே மேலே உயரம் எடுத்துருக்கிறோமா, கையோட உயரம் எடுத்ததில் கை நீளம் எடுத்ததுலையே இப்படி பார்த்தோம்னா இவங்களுக்கு அடிக்கை உயரம் வந்து, அடிக்கை உயரம் இல்லை கேப்பு. இந்த கேப்பு நாம் எடுத்தோம்னா மட்டும்தான் 3.5 இன்ச்சுக்கு நாம் இங்கே பொட்டியாட்ட துணி வெட்டி போட்டதில் 3.5 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணால் மட்டும்தான் நாம் இப்படி இந்த வளைவுக்கு எடுத்து கரெக்டாக இங்கே கொண்டு வர முடியும். இப்போ இவங்க கேப்போட அளவு வந்து இவங்களுக்கு 3.5 இன்ச்சு வருது. நாம் ஒன்றா இது எடுக்கலாம், இல்லாட்டி அளவு எடுக்கையில் இப்படி அடிக்கை உயரம் எடுத்துக்கலாம். இங்கிருந்து நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா 4.5 இன்ச்சு வருதுங்களா. 4.5 இன்ச்சு ப்ளஸ் இங்கே அரை இன்ச்சு தையலுக்கு, இங்கே அரை இன்ச்சு தையலுக்கு, மீதம்தான் இந்த கேப்புன்னு கேப்பும் நாம் அப்படி குறிச்சிக்கணும். இப்போ வந்து நான் வந்து இங்கேருந்து நான் உங்களுக்கு 3.5 இன்ச்சுன்னு போட்டுக்கிற கேப்போட அளவு.
கை கேப்பு 3.5 இன்ச்சு. நாம் இது தேவைப்பட்டால் இந்த அளவு வேணும்னா இதுவும் நாம் எடுத்து எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க ப்ளவுஸ் தராத பட்சத்துக்கு நம்மளுக்கு இந்த அளவு யூஸ் ஆகும். 4.25 ப்ளஸ்ஸு கீழே அரைஞ்சு தையலுக்கு மேலே அரைஞ்சு, அதாவது இந்த உயரம். இப்போ கையோட அளவு இவ்வளோதாங்க. ப்ளவுஸோட அளவு இப்படி தெளிவாக துல்லியமாக நம்ம எழுதுனா மட்டும்தான் நம்ம எப்போ வேணாலும் நம்ம மிஷினுக்கு கொண்டு போகையில் ப்ளவுஸே நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த அளவு பார்த்து பார்த்து டப்புன்னு நாம் பாட்டுக்கு குறித்து தைச்சிட்டே இருக்கலாம். அவங்க ப்ளவுஸே தராதப்பவும் டப்புன்னு அளவு பார்த்து எடுத்து எழுதிக்கலாம். இவ்வளோதாங்க ப்ளவுஸோட அளவு எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறது. இதோட கட்டிங் வீடியோ அடுத்த இதில் இதே இந்த ப்ளவுஸுக்கு கட்டிங் வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.